இயக்குனர் bala இயக்கத்தில் தற்போது உருவாகியிருக்கும் படம் vanangaan. arunvijay ஹீரோவாக நடித்திருக்கும் இந்த படம் வருகின்ற பொங்கலுக்கு வெளிவர இருக்கிறது. முதலில் இந்த படத்தில் சூர்யா நடித்தார். திடீரென அவர் வெளியேறிய நிலையில் arunvijayயை வைத்து இந்த படத்தை இயக்கினார் bala. அதேபோல் இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருந்தது மலையாள நடிகை மமிதா பைஜு. இந்த படத்தின் படப்பிடிப்பில் இயக்குனர் bala மமிதா பைஜுவை அடித்து விட்டார். அதனால் அவர் படத்திலிருந்து விலகிவிட்டார் என்று கூறப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை என மமிதா பைஜு இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்நிலையில் இயக்குனர் பாலாவிடம் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த அவர், மமிதா பைஜு எனக்கு மகள் மாதிரி, அவளை போய் நான் அடிப்பேனா? அதுவும் ஒரு பொம்பளை புள்ளைய போய் அடிப்பாங்களா? சின்ன புள்ள அது, அதை போய் யாராவது அடிப்பாங்களா? பாம்பேல இருந்து வந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எனக்கு தெரியாம மமிதா பைஜுவுக்கு மேக்கப் போட்டிருக்காங்க. அதுக்கு தெரியாது எனக்கு மேக்கப் போட்டா பிடிக்காதுன்னு. மமிதாவுக்கும் சொல்ல தெரியல எனக்கு மேக்கப் போட்டால் பிடிக்காதுன்னு. ஷார்ட் ரெடி என கூப்பிட்டால் மேக்கப் போட்டு இருந்தார். யாரு மேக்கப் போட்டா என கேட்டு அடிக்கிற மாதிரி கையோங்கினேன். அதைத்தான் மமிதாவை அடிச்சுட்டேன்னு சொல்லி செய்தியை கிளம்பிருச்சுன்னு இயக்குனர் bala ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். vanangaan படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்குள் அறிமுகமாக இருந்த மமிதா பைஜு தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தின் மூலம் அறிமுகமாக உள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.